Hi friends, welcome to GSVVM Indians. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வத்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இதை பாருங்கள்.
This video sponsored by Buymote e-shopping. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிறவங்க இந்த மொபைல் ஆப்ஸை யூஸ் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பொருள் எல்லாம் குவாலிட்டியாகவும் இருக்குது, விலை குறைவாகவும் இருக்குது.
வத்த குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல நம்ம ஒரு பொடி தயார் பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 3 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் துவரம்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் காயப்பொடி. இது கூட வரமிளகா சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி 5 வரமிளகா சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். லைட்டாக செவந்து வரட்டும், கொஞ்சம் வாசனை கொடுக்கும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்தா போதும், ரொம்ப பொன்னிறமாக வறுக்க வேண்டாம். இப்போ பாருங்க, நல்லா வறுபட்டாச்சு. இதை நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இன்னொரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டு பொரிச்சுக்கலாம். 1/4 டீஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். கடுகு வெந்தயம் பொரிஞ்சது ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சுண்டை வத்தலை அதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 25 கிராம் எடுத்திருக்கேன். சுண்டை வத்தல் நல்லா வறுபட்டு வரணும். அந்த எண்ணெயிலே நல்லா வறுபடட்டும். கொஞ்சம் கலர் மாறி வரும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா வத்தல் நல்லா வறுபட்டுருச்சு. இது கூட ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரு கைப்பிடி பூண்டு, இது ரெண்டும் உரித்து எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே ஒரு லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அதை இதோட ஆட் பண்ணிடலாம். புளித்தண்ணி சேர்த்து கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுட்டு நம்ம இது கூட மசாலா சேர்த்துக்கணும். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த மசாலாவை நல்லா புளியோடு சேர்த்து கரைச்சி கொதி வரட்டும். நல்லா கொதி வந்து கொஞ்சம் வத்தி வரணும், அது வரைக்கும் வேக வச்சுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் வத்தி வரட்டும், அந்த புளியெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். அந்த பொடி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து குழம்புக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும், ஒரு திக்னஸும் கொடுக்கும். அதுக்காக தான் கடைசியாக சேர்க்குறோம். இது சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு உடனே கட்டியாயிரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுருந்து சேருங்க. நல்லா வெந்து வரும்போது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த ஸ்டேஜில் தான் நான் உப்பு சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்க்கும்போது இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். நல்லா திக்காக அழகாக இருக்குது குழம்பு. பார்க்குறக்கே இவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அருமையாக இருக்கும். வேலை வந்து ரொம்ப கஷ்டம் இல்லை, ஈஸியாக பண்ணிடலாம். கடைசியாக இந்த குழம்புக்கு ஒரு டேஸ்ட்டுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை லைட்டாக சேர்த்தா போதும். இதுவே அந்த குழம்புக்கு சரியான டேஸ்ட்டு கொடுக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.